ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு தெய்வங்கள் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. முக்கியமான சில பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கறதுனால அது நமக்கு சாபமாக மாறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எந்தெந்த பொருட்களை தானம் செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சில பொருட்களை மாலை அந்தி சாஞ்சதுக்கப்புறம் யாருக்கும் தானம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் சில குறிப்பிட்ட பொருட்கள் பார்த்தா உப்பு, பால், தயிர், இது இந்த மாதிரி வெள்ளை நிற பொருட்களை மாலை நேரத்திற்கு பிறகு யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. அதே போல் நம் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களையும் யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. எவ்வளோதான் நம்ம இறக்க குணமாக இருந்தாலும் சரி, அன்னபூரணி வாசம் செய்யக்கூடிய சமையல் செ சமையல் செய்யக்கூடிய பொருட்களை யாரு கேட்டாலும் கடன் கொடுக்கக்கூடாது. வட இந்திய மக்கள் அதிகம் சப்பாத்தி செய்வது தான் அவங்களுடைய பாரம்பரியம். இந்த சப்பாத்தி கட்டை, அதை வைக்க பயன்படுத்தக்கூடிய தட்டு, இதை யாருக்குமே தானம் கொடுக்க மாட்டாங்க. அது எவ்வளோ முக்கியமானவங்க கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. தென்னிந்திய மக்கள் அதிகம் பயன்படுத்தும் அரிசி பானை, சாதம் வைக்கும் கரண்டி, தட்டு, அரிசி அளக்கும் அளவை, இதை யாருக்கும் தானம் கொடுக்க கூடாது, கொடுக்கவும் மாட்டாங்க. இந்த பொருட்கள் எல்லாம் மகாலட்சுமி தாயார் அன்னபூரணி வாசம் செய்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் கடனாக கொடுத்துட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய வறுமை வரும். தெரியாமல் கூட இந்த பொருட்களை யாருக்குமே நீங்கள் கடனாக கொடுக்காதீங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பால் வந்து தானம் கொடுக்கக்கூடாது. நிச்சயம் இது அனைவருக்கும் தெரியும். மறந்தும் பாலை தானம் கொடுக்கக்கூடாது. சனிக்கிழமையில எண்ணெய் தானம் கொடுக்கக்கூடாது. வியாழக்கிழமை ஊறுகாய் தானம் கொடுக்கக்கூடாது. இந்த செயல்களை மறந்தும் செய்யக்கூடாது. திருமணமான ஒரு பெண் த அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு தங்க நகைகளையும் மற்றவர்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது. தங்க நகைகளில் மகாலட்சுமி தாயார் பரிபூரணமாக வாசம் செய்கிறாங்க. அதே போல் மற்றவங்களுக்கு தானமாக இல்லை கடனாக கொடுத்தா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய லக்ஷ்மி அருள் செல்வம் அவங்களுக்கு போயிடும். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வறுமை வரும். அதே மாதிரி வீட்டை தூய்மை செய்யப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளையுமே வாசம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. தூய்மைங்கிறது மகாலட்சுமி அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். வீட்டை பூ தூய்மை ப செய்ய பயன்படுத்தக்கூடிய துடைப்பம், முறம், மாப்பு இதிலெல்லாம் இதை எப்பொழுதுமே நம்ம வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். இதை அழுக்கோட வச்சிருக்க கூடாது. கண்டிப்பாக பணம் சேரவே சேராது. நீங்கள் என்ன தான் முயற்சி செஞ்சு உழைச்சாலும் சரி, உங்களுக்கு முன்னேற்றம் வராது. துடைப்பம், முறம் முறையாக நம்ம பயன்படுத்தணும், தூய்மையாக நம்ம வச்சுக்கணும். அதில் முடி, தூசு, அழுக்கு இதெல்லாம் இருக்கவே கூடாது. அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. யாருடைய கண்களுக்கும் தெரியாதபடி இந்த பொருட்களை மறைச்சி வைங்க. வீட்டுக்கு வருவவங்க இதை பார்க்கக்கூடாது. ஏன்னா அதே மாதிரி இதெல்லாம் தானம் கொடுத்தா நிச்சயமாக நம்ம குடும்பத்தில் பிரச்சனையும் வறுமையும் கட்டாயம் வரும்.
அதே போல் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை உங்களால் முடிந்தால் காலை மாலை தினமும் ஒரு துளசி செடி வைத்து அதை பராமரித்து விளக்கேற்றி வைத்துட்டு வாருங்க. அப்படி துளசி செடிக்கு நீங்கள் விளக்கேற்ற முடியலைனாலும் துளசி செடியை பாதுகாப்பாக நீங்கள் பத்திரமா வச்சு வளர்த்து வாருங்க. அது எந்த அளவுக்கு செழிப்பாக அவங்க வளர்றாங்களோ அந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் மறக்காமல் காலை மாலை நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றுவதை ஒரு மிக எப்பொழுதும் நீங்கள் வந்து அதை ஒரு வேலையாகவே வச்சுக்கோங்க. விளக்கேற்றுற வீடு எப்பொழுதும் வீண் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வறுமை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா காலை மாலை கட்டாயம் விளக்கேற்றணும். அதே போல் எப்பொழுதுமே நம்ம கோலம் போடும் பொழுது நீங்கள் கோலம் தரையில் போடுறீங்க, கட்டாயம் அரிசி மாவால் கோலம் போடுற பழக்கத்தை உண்டு பண்ணுங்கள். அதன் மூலியமாக நிறைய உயிர்கள் வந்து அந்த அரிசி மாவை சாப்பிடும் பொழுது நம்ம நம்முடைய கடன் பிரச்சனை, அதாவது நமக்கு கர்மாங்கிறதே இருக்காது, நம்முடைய அனைத்து பாவங்களும் தீர்க்கப்படும். அதனால் ஒரு கொஞ் ஒரு சின்ன கோலமாவது அரிசி மாவால் நீங்கள் போடுங்க. அது பெரிய கோலம் உங்களுக்கு பிடிச்ச கோலமாவெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு சின்ன ஒரு லக்ஷ்மி பாதத்தையாவது வாசலில் வலது பக்கத்தில் உங்கள் கைக்கும் வலது பக்கத்தில் யார் காலும் மிதிப்படாத அளவுக்கு லக்ஷ்மி பாதங்களை நீங்கள் வரையலாம். அதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து செல்வ வளம் அதிகரிக்கும். அதே போல் விளக்கேற்றுறீங்க பூஜை அறையிலனா ஒரு டம்ளர் தண்ணி பஞ்சபாத்திரம் வைப்போம் கட்டாயம். அதில் கொஞ்சம் துளசி இலைகள், கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி போடுங்க. அப்படி ஏலக்காய் இல்லைனாலும் நீங்கள் துளசியை கட்டாயம், துளசி செடி இல்லாத வீடே இருக்காது. துளசி ஒரு நாலஞ்சு இலைகளாவது அந்த தண்ணியில் போட்டு வைங்க. அப்படி எதுவுமே உங்கள்கிட்ட இல்லைனாலும் விளக்கேற்றும் போது ஒரு டம்ளர் பச்சை தண்ணியாவது கட்டாயம் விளக்கேற்றுற இடத்துல பூஜை அறையில் நீங்கள் வைங்க. இது போல் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய குடும்பம் நல்ல முன்னேற்றத்திற்கு போகும். கட்டாயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சாதம் வடிக்கக்கூடிய அந்த ஒரு பாத்திரம் இருக்கு இல்லையா, வடித்தட்டு பாத்திரம், இதெல்லாம் எக்காரணத்து கொண்டும் நீங்கள் வந்து இரவலாக, அது எவ்வளோ சொந்தமாக இருந்தாலும் இரவலாக மட்டும் கொடுக்கக்கூடாது. ப அரிசி அளக்கக்கூடிய படி, சப்பாத்தி கட்டை, இதெல்லாம் வந்து எப்பொழுதும் தானம் கொடுக்காதீங்க. இதெல்லாம் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் கட்டாயம் கடைபிடித்து வாருங்க. உங்கள் குடும்பம் நல்ல முன்னேற்றத்திற்கு செல்லும். எந்தவித தீங்கும் உங்கள் குடும்பத்துக்கு வராது. மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி தாயாரின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.